ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் அவருடைய இடத்துல வந்து அ வேற யாரோ ஆக்குபை பண்ணியிருக்காங்களா? அந்த இடத்துல வந்து என்ன இருக்குது உண்மையிலேயே அப்படிங்கிறத கேட்டார். அவர் ஆக்சுவலாக இப்போ அப்ராடில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த இடத்துல வேற யாரோ என்ரோச் பண்ணியிருக்காங்களா? யாராவது ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்களா? இப்போ உள்ள இமேஜ் நான் அந்த இடத்தோடத பார்க்க முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் சூப்பராக ஒரு website இருக்குது. மேலே பாருங்கள், இதோடைய அட்ரஸ் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் இதோட அட்ரஸ் கொடுக்குறேன், நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம். இப்போ இந்த அட்ரஸை காப்பி பண்ணிவிட்டு கூகுள் குரோமில் நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு பேஜ் உங்களுக்கு வரும். இதில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எஃப்எம்பி அப்படின்னு இருக்கு பாருங்க. அந்த அட்மின் பவுண்டரியை எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு எஃப்எம்பி கிளிக் பண்ணணும். கீழே ரெவன்யூ சப்டிவிஷன், இதையும் நீங்கள் டிக் இந்த ஐயை வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஸ்ட்ரிக்ட் நேமு, சர்வே நம்பர் எல்லாமே விசிபிள் ஆகும். உங்களுடைய லொக்கேஷன் மேலே நீங்கள் அந்த சர்வே நம்பரை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ மேலே வந்து நான் அந்த லொக்கேஷன் பேர் அடிக்கிறேன். உங்கள் லொக்கேஷன் பேர் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த பேர் அதில் போடுங்க. இப்போ நான் சும்மா களக்காடுன்னு போடுறேன். ஸோ களக்காடு போட்டு என்ட்ரு அடிக்கிறப்ப அதுவே நாங்குநேரியா களக்காடா எங்கன்னு சொல்லி கேட்குது. நான் அதிலேயே ஒரு லொக்கேஷன் கொடுக்குறேன். கொடுத்த உடனே பாருங்கள் இந்த மாதிரி வரும். மேலே அந்த சேரன் மகாதேவிங்கிறது தான் அந்த ரெவன்யூ சப்டிவிஷனு. இது அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஜூம் பண்ணிங்கன்னா இந்த பாருங்கள் சர்வே நம்பரே காட்டுது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரே சர்வே நம்பர் வேறு வேறு நம்பரில் வேறு வேறு லொக்கேஷனில் ரிப்பீட் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு லொக்கேஷன்லையுமே ஒன்றா நம்பர்லேருந்து தான் அந்த சர்வே நம்பர் ஸ்டார்ட் ஆகும். அதனால் அட்லீஸ்ட் உங்களுக்கு அந்த உங்களுடைய லொக்கேஷன் வந்து கூகுள் மேப்ஸில் எங்கே பார்க்குறதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா வெறும் டயக்ராம் மாதிரி இருக்குது. எனக்கு அப்படியே கூகுள் மேப்ஸே கணக்கு தெரியணும். அப்படின்னா இந்த ரைட் சைடில் பேஸ் மேப்னு இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் கூகுளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இயற்கையாகவே அங்கே உள்ள அந்த மரம் செடி கொடிகள்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியும். இந்த இருக்கு பாருங்க. இதில் நீங்கள் அந்த ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் சர்வே நம்பர் எங்கே இருக்குன்னு சொல்லி இப்போ இந்த இடத்துல வந்து என்ன என்ன நம்பர் போட்டிருக்காங்க, என்ன அந்த நம்பரில் வந்து என்ன தாவரங்கள் இருக்குது, இல்லை அந்த இடத்துல வெறும் எம்டி லேண்டாக இருக்காங்கிறத நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே thanks okay guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.